தமிழ் சினிமா இன்னைக்கு நவீன தொழில்நுட்பத்தால் பல்வேறு வளர்ச்சிகள் அடைஞ்சிருந்தாலும் பழைய திரைப்படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் இருக்கும் வரவேற்பு குறையவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். சில படங்கள் மறக்கவே முடியாத படங்களாகவும் எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத படங்களாகவும் அமைந்து விடுவது உண்டு. மறக்க முடியாத பாடல்கள், நகைச்சுவை காட்சிகள், திகைப்பூட்டும் கிரைம் காட்சிகள், வாழ்க்கை தத்துவங்கள் அப்படின்னு ஏதோ ஒன்றின் மூலம் பழைய திரைப்படங்கள் நம்மை பின்னோக்கி இழுத்து செல்லும். அந்த வகையில் 1961ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி வெளியான திரைப்படம் பாலும் பழமும். sivaji ganesan அவர்கள், சரோஜா தேவி, சவுகார் ஜானகி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிச்சிருந்தாங்க. மேலும் இவர்களுடன் M R. Radha, T S. Balaiah, S V. Subbaiah, M S. Sundaribai, A. Karunanidhi, Manorama, C T. Rajakantham, K. Sairam, S A. Kannan, T. Thangaraj, V. Nagaiah, Prem Nazir, K D. Santhanam போன்ற பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. திரைப்படத்தை பீம்சிங் அவர்கள் இயக்கியிருந்தார். பாலசுப்ரமணியம், பசுமணி இணைந்து கதை எழுதினாங்க. GN Velumani அவர்களின் சரவணா பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்தது. மெல்லிசை மன்னர்களான விஸ்வநாதன், ராமமூர்த்தி இசையமைச்சிருந்தாங்க. படத்தை இயக்கிய பீம்சிங் அவர்களே எடிட்டிங் பணியையும் ஏ. பால்துரை சிங் மற்றும் ஆர். திருமலை ஆகியோருடன் இணைந்து கவனிச்சாரு. sivaji அவர்களுடைய நடிப்பு சிறப்பை சொல்லும் படங்களில் பாலும் பழமும் படத்துக்கு முக்கியத்துவம் உண்டு. இந்த படத்துல புற்றுநோய்க்கு நிரந்தர தீர்வு காணும் முயற்சியில் இருக்கும் மருத்துவர் ரவியாக sivaji ganesan அவர்கள் நடிச்சிருப்பாரு. சாந்தி அப்படின்ற செவிலியராக சரோஜா தேவி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேருமே காதலிச்சு திருமணம் பண்ணிக்குவாங்க. தாய்மார்கள் பாலும் பழமும் படத்துக்கு பேராதரவு கொடுத்தாங்க. பாலும் பழமும் படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு துணையாக இருந்தது MS Viswanathan, Ramamurthy ஆகியோரின் இசையும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். படம் 100 நாட்களை கடந்து திரையரங்குகளில் ஓடியது. சென்னையில 20 வாரங்களை கடந்து ஓடி வசூலை குவித்தது. தமிழ் சினிமாவின் பொக்கிஷங்கள்ல ஒன்றாக திகழும் பாலும் பழமும் படம் வெளியாகி கிட்டத்தட்ட 63 வருடங்கள் ஆகிறது. இன்றைக்கும் ரசிக்கக்கூடிய வகையில படம் இருப்பது இதன் கதை, திரைக்கதை, நடிப்பு, வசனம், இசை, ஒளிப்பதிவு, இயக்கம் அப்படின்னு ஒட்டுமொத்த கூட்டு உழைப்புக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லலாம். காலங்கள் கடந்தாலும் தமிழ் சினிமாவின் காவியம் பாலும் பழமும் திரைப்படம். பீம்சிங் sivaji அவர்களுடைய கூட்டணியின் வரவேற்பை பெற்ற பாசமலர், பாவமன்னிப்பு, பாலும் பழமும் அப்படின்னு 3 படங்களும் பாவரிசை படங்களாக அமைந்திருந்தது கூடுதல் சிறப்பு. சின்ன வயதில் ஆண்களுக்கு ஏற்படும் முதல் காதல் அனுபவத்தை அவர்களால் மறக்கவே முடியாது. அந்த பெண்ணின் முகம் அவர்களுக்கு நினைவு இருக்கும். இதுபோல கவிஞர் கண்ணதாசனுக்கு சிறு வயதில் முதல் காதல் இருந்தது. ஆனால் அந்த காதல் கைகூடவில்லை. sivaji ganesan நடித்த பாலும் பழமும் திரைப்படத்துல முதல் காதலி தொடர்பாக பாடல் எழுதும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்போது அவரின் முதல் காதல் அனுபவத்தை அவர் எழுதியிருப்பாரு. என்னை பார்த்து வெட்கப்படாத வயதில் அவர் வெட்கப்பட்டாள் அப்படின்னு கூறுவார். காதல் என்றால் என்ன அப்படின்னு தெரியாமல் வரும் முதல் காதலுக்கு எப்போதுமே தனி மதிப்பு உண்டு. கவிஞர் பாரதிக்கு முதல் காதல் ஏற்படும் போது வயது 10. கப்பல் கவிழ்ந்தால் கூட சோகம் ஏற்படாது. ஆனால் முதல் காதல் தோல்வியில் எல்லா சோகமும் ஏற்படும். இந்த பாடலை பார்த்த sivaji அவர்கள் எப்படி இப்படி எழுதுனீங்க அப்படின்னு கேட்டபோது, நான் எங்கே எழுதினேன், என்னுள் இருக்கும் என்னுடைய முதல் காதலி தான் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லுவாரு. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் அப்படின்ற பாடல் தான் அது. இந்த பாடலில் முதல் காதலி, படத்தில் முதல் மனைவி, மனத்தின் கோவிலில் வைத்து வளர்த்ததாகவும் ஆனால் அவள் சென்று விட்டாள் அப்படின்னு கூறியிருப்பாரு. sivaji அவர்களுக்கு TM Soundararajan நிறைய படங்கள்ல பின்னணி பாடல்கள் பாடியதுண்டு. அந்த வரிசையில TMS தன்னால் பாட முடியாது அப்படின்னு சொன்னாலும் படத்தின் இயக்குனர் வற்புறுத்தி அவரை பாட வைத்து அந்த பாடலை ஹிட்டாக்கிய சம்பவமும் தமிழ் சினிமாவில் நடந்திருக்கு. அந்த பாடல் தான் என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் அப்படின்ற பாடல். இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பினை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ஒரு செல்வ குடும்பத்தால் எடுத்து வளர்க்கப்பட்டு மருத்துவம் முடிக்கும் அனாதையான ரவி புற்றுநோய் சிகிச்சைக்கு மருந்து கண்டுபிடித்து பெயரும் புகழும் பெற ஆசைப்படும் லட்சிய டாக்டர் ரவிக்கு நர்ஸ் சாந்தி வாழ்க்கை துணையாய் அமைகிறாங்க. எடுத்து வளர்த்த பெரியவர்கள் தங்கள் பெண் நளினியை ரவிக்கு மணம் முடிக்க எண்ண ரவியின் விருப்பத்தை அறிந்து பெருந்தன்மையாக அங்கீகரிக்கிறாங்க. சாந்தி டிபி நோயின் பிடியில் சிக்கி தவிக்கிறாள். அவங்கள கவனிப்பதிலேயே பொழுதெல்லாம் செலவிடும் ரவியை கடமையில் கவனம் செலுத்தும்படி செய்வதற்காக சாந்தி தன் நோயையும் பொருட்படுத்தாமல் ஊரை விட்டே வெளியேறாங்க.
அவளை காணாது தவித்த டாக்டர் ரவிக்கு ரயில் விபத்துல சாந்தி இறந்து போன செய்தி தெரிய வருது. தன்னை வளர்த்து ஆளாக்கிய பெரிய மனிதரின் மகள் நளினியை கடமைக்காக மணந்து கொள்றாரு. நளினியின் பிடிவாதத்தால் அவளை மணந்தாலும் சாந்தியின் நினைவால் நளினியுடன் விலகியே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரசாயன ஆராய்ச்சி சாலையில் ஒரு விபத்துல ரவியின் கண் பார்வை பறி போயிடுது. ரயில் விபத்துல உயிர் தப்பி நோயும் தீர்ந்து குணமடைந்த சாந்தி கணவனை காண வந்து நடந்தவையெல்லாம் அறிந்து வேதனைப்படுறாங்க. ஒரு பெரியவருடைய தயவால் சுவிட்சர்லாந்து போய் நோய் குணமாகி வரும் சாந்தி ரவியின் நிலை அறிந்து அவனுக்கே பணிபுரிய நீலா அப்படின்ற பெயரில் வர முக்கோண போராட்ட உணர்ச்சி குவியலின் பின் ரவியும் சாந்தியும் இணையும் கதைதான் பாலும் பழமும் திரைப்படம். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நிகழ்ச்சியில் நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய ஃபிலிம் கெரியரில் நடந்த பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்தடுத்த எபிசோட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.